அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூச விரதம் தொடர்பாக கடந்த மூன்று நாட்களாக எனது வாட்ஸ்அப்புக்கு பல சகோதர சகோதரிகள் சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்காங்க. சுவாமி, தைப்பூசம் ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருக்கணுமா? நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கக்கூடாதா? இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடாதா? அப்படி விரதம் இருந்தால் ஏதேனும் தவறு நேர்ந்து விடுமா? அப்படி விரதம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு நாள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்விக்கு பதில் தரும் விதமாக இந்த ஆடியோ பதிவை உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நாம் மனிதர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதற்கு பக்தி மந்திர மார்க்கத்தின் மூலமாக தீர்வுகளும் என்ற அடிப்படையில் பல ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் அதை வாங்கி பயன்படுத்திட்டு உங்களுடைய அனுபவத்தை சொல்லிட்டு இருக்கீங்க. மிகவும் மகிழ்ச்சி. டிஸ்பிளேயில் நாங்கள் இப்போ தயார் பண்ணி தந்துட்டு இருக்க பரிகார பொருட்களுடைய லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இதில் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது பொருட்கள் தேவைன்னா டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கத்தை கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். தைப்பூசம் முருகப்பெருமானை வணங்க மிக மிக உகந்த ஒரு நாள். முருகப்பெருமானின் விரதத்தில் புனிதமான ஒரு விரதம் இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதம் எத்துணை நாட்கள் இருக்கலாம் அப்படிங்கிற இந்த சந்தேகத்துக்கு அடியனுடைய பதில், நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று துடிப்பவர்கள் அல்லது வாழ்க்கையில ஏதாவது ஒரு லட்சியத்தை பிடித்து கொண்டு அந்த லட்சியத்தை அடைந்தே தீர வேண்டும், அதற்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்தே தீர வேண்டும் என்று வைராகியத்தோடு இருப்பவர்கள், வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும், நாமளும் நிம்மதியாக இருக்கணும், நம்முடைய குழந்தைகளை அடுத்த நிலைக்கு வளரணும் அல்லது மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணணும் அப்படின்னு லட்சிய வெறியோடு இருக்கிறவங்க, நீங்க அத்துணை பேரும் தைப்பூச விரதம் உங்கள் உடல் சூழலுக்கேற்ப, குடும்ப சூழலுக்கேற்ப நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் என்று இருக்கலாம். சுவாமி, நான் வருட வருடம் ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை வணங்குவேன் அப்படின்னா அது உங்க விருப்பம். தாராளமாக ஒரு நாள் மட்டும் கூட இந்த விரதம் இருக்கலாம். அதற்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நான் சொன்ன மாதிரி வைராகியத்தோட நான் இருக்கிற சுவாமி, என் வாழ்க்கையில் நான் சாதிக்கணும், என் பிரச்சனையை நான் தீர்க்கணும் அப்படிங்கிற அந்த திடகாத்திரமான முருக பக்தி இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கலாம், இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கலாம், பதினோரு நாட்கள் இருக்கலாம், ஆறு நாட்கள் இருக்கலாம், ஒரு நாள் மட்டும் கூட இருக்கலாம். எந்த விதமான பாதிப்புகளும் வராது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த கேள்வி, சுவாமி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும், நான் என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறித்து கொள்ளுங்கள்.
நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் ஆரம்பிக்கிறவங்க பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு விரதத்தை தொடங்கிடணும். ஏன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தைப்பூசம் வருது. எனவே விரதத்தினுடைய தாத்பரியம் என்னன்னா, நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாவது நாள் தைப்பூசமா வரணும். அதுதான் கணக்கு. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் தைப்பூசமா இருக்கணும். பதினோரு நாள் இருக்கிறீங்கன்னா பதினோராவது நாள் தைப்பூசமா இருக்கணும். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கணும். அதுதான் கணக்கு, சரிங்களா? அந்த வகையில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விரதத்தை தொடங்கி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜனவரி பனிரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்கி பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் விரதத்தை கடைபிடியுங்கள். பதினோரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் விரதத்தை தொடங்கி பிப்ரவரி ஒன்று தைப்பூச வழிபாடு முடிச்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஆறு நாள் விரதம் இருக்கும்னு நினைக்கிற சுவாமி அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி விரதத்தை தொடங்கி பிப்ரவரி ஒன்று தைப்பூச வழிபாடு செஞ்சு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிற சாமி அப்படின்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி அந்த விரதத்தை இருக்க வேண்டும். இந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அதனுடைய வழிபாடுகள் என்ன, எல்லாமே நான் ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். சரி, இந்த விரத காலத்துல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா சொல்லிடுறேன். ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்து இரண்டு வேளை சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். அல்லது இரண்டு வேளை சாப்பிடாமல் இருந்து ஒரே ஒரு வேளை மட்டும் தினமும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் மேற்கொள்ளலாம். உங்கள் உடல் சூழல் தான். நீங்க எந்த முறைப்படி விரதம் இருந்தாலும் சரி, தண்ணீர் நிறைய குடிச்சுக்கோங்க. டீ, காபி, பால், பழரசங்கள், இளநீர் தாராளமாக குடிங்க. எந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்க முடியுமோ, எந்த விரதமாக இருந்தாலும் தண்ணீர் எவ்வளவு வேணால் எடுத்துக்கலாம். உங்கள் உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த த இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். உடல் ரொம்ப முடியாமல் இருக்குது, உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க விரதம்லாம் எதுவும் இருக்க வேண்டாம். வழிபாடு மட்டும் செஞ்சால் கூட போதும். விரதம் இருக்க முடியும் சாமி, என் உடல் அதற்கு தகுதியான உடல் தான் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் விரதத்தை மேற்கொள்ளுங்க. ஏன்னா என்னுடைய ஆழமான கருத்து, நமது உடலை வருத்தி கொண்டு வேதனையில் எந்த வழிபாட்டை செய்தாலும் அதை இறைவன் ஏற்க மாட்டார். ஏனென்றால் இறைவன் நாம் வேதனைப்படுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார். குறிப்பாக அற்புதமான கடவுள், தமிழ் கடவுள், கந்த கடவுள் முருகப்பெருமான் தனது பிள்ளைகள் வேதனைப்படுவதை, கஷ்டப்படுவதை பொறுத்து கொள்ள மாட்டார். எனவே உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த விரத காலத்தில் முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இந்த விரத காலத்தில் தீட்டு வீட்டுக்கு போகாமல் இருக்கணும். பல சகோதரிகளுக்கு இந்த சந்தேகம் ஒன்று இருக்குது. சாமி, விரதத்தை தொடங்கிட்டேன், இடையில மாதவிலக்கு தொந்தரவு தான், நான் என்ன பண்ணட்டும், விரதத்தை முடிச்சுக்கணுமா? அப்படி எதுவும் கிடையாது.
முடிக்க தேவையில்லை. பூஜை அறைக்கு மட்டும் போக வேண்டாம். ஆனால் விரதத்தை தொடர்ந்து நீங்கள் இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. விரதம் இருக்கிறவங்க மாலை அணிந்து விரதத்தை தொடங்கி தைப்பூச வழிபாடு முடிச்சுட்டு மாலையை கழட்டி விரதத்தை முடிக்கலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, காப்பு கட்டி விரதத்தை தொடங்குறது. அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் அங்க மஞ்சள் கயிறு கொடுத்து சுவாமி பாதத்துல வச்சு வணங்கிட்டு காப்பு கட்டி விரதத்தை தொடங்கி தைப்பூச அன்னைக்கு விரதத்தை முடிச்சுட்டு காப்பு கழட்டிக்கிறது. இதுல எந்த வகையில வேணா இருக்கலாம். சாமி நான் மாலை அணியில காப்பும் கட்டலை, ஆனாலும் விரதத்தை நான் பக்தியோடு இருக்கிறனால தாராளமா இருந்துக்கோங்க. முக்கியமா விரத காலத்துல தினமும் ஓம் சரவண பவ அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லணும். தினமும் ஒரு வேளையாச்சும் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது அவசியம். ஆலயத்துக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ ஆலயத்துக்கு போகலாம். வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு விரதத்தை சிறப்பாக கடைபிடிங்க. வேலையை கெடுத்துக்கிட்டு விரதத்தையும் வழிபாட்டையும் செய்ய வேண்டாம் என்பது அடியேனுடைய கருத்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சுமார் ஆயிரத்தி ஒரு பேருக்கு மோர் தானமும் உணவு தானமும் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தாருங்கள். முருகப்பெருமானை அருள் கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பானவர்களே, பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நாம் அனைவரும் தவறவிடக்கூடாத ஒரு நாள். அன்றுதான் மாசி மகா சிவராத்திரி. இந்த மாசி மகா சிவராத்திரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தியானம் செய்ய, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நான்கு ஜாமங்களும் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வைத்து சிவ பூஜை செய்ய, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தீட்சை பெற, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் குடும்பத்தின் பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்க அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் குழுவை நாம் தொடங்கப் போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த குழுவை தொடங்குவது வழக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் கண்டகி நதியில் வைத்து எடுக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட சிவ சாலிகிராம் ஒன்று அன்பு பிரசாதமா தரப்போறேன். அதை உங்க வீட்டு பீரோல அல்லது பணப்பெட்டியில போட்டு வைக்க வேண்டும். மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்ய விரும்புறவங்க டிஸ்பிளே கிடை வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.